அற்புதமான அனுபவத்தை ஆனந்தமாக உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடையும் நான் உங்கள் மஞ்சுநாத் குருக்கள். வழிபாடு செய்யும் பொழுது, ஆலயங்களில் வழிபாடு செய்யும் பொழுது என்னென்னலாம் செய்யணும், என்னென்னலாம் செய்யக்கூடாதுன்னு பார்த்து கொண்டு வருகிறோம். அதில் முத்தாய்ப்பாக பார்க்கக்கூடியது, அந்த ஆலயத்தில் சுவாமி தரிசனம் செய்யும் பொழுது முழு கவனமும் இறைவனுடைய பிம்பத்தின் மீதும் இறைவனுடைய வழிபாடு, அங்கு நடக்கக்கூடிய பூஜைகள் மீதும் நம்மளுடைய கான்சன்ட்ரேஷன் இருக்கணும். ஸோ அந்த அலைபேசி, தொலைபேசி, தொல்லைபேசின்றதை கொஞ்சம் சைலண்ட்ல போட்டுட்டு, நிறைய பேருக்கு நிறைய வேலைகள், அலுவல்கள்லாம் இருக்கு. நம்ம எந்நேரமும் ஆலயத்துல பூஜையே செய்து கொண்டே இருந்தாலும் அர்ச்சகர்கிட்டையும் ஒரு ஃபோன் இருக்குல்ல, அதனால அதை வந்து அவாய்ட் பண்ணிடவே முடியாது. அதை சைலண்ட்ல போட்டுட்டு, வைப்ரேட் மோட்ல போட்டு நம்ம பத்திரமாக ஒரு பக்கமாக வைத்துவிட்டு, சில ஆலயங்கள்ல அதை அலோவ் பண்றது இல்லை, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். என்னன்னா, நம்ம எதுக்காக, எந்த பர்பஸுக்காக அந்த ஆலயத்திற்கு போயிருக்கிறோமோ அந்த பர்பஸின் மீது முழு கவனம் இருக்கணும். கவன சிதறல்கள் இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. கவன சிதறலை பற்றி கூட நான் உங்களுக்கு வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன் ஏற்கனவே. ஸோ முழு கவனம் அந்த ஆலயத்தில் ஒரு திருவிழாக்காக போகிறோம். இப்போ நவராத்திரிக்கு போகிறோம்னா அம்பாளை அலங்காரம் பண்ணி வச்சிருக்காங்க, உற்சவமூர்த்தி ஒரு அலங்காரம் பண்ணியிருக்காங்க, மூலவர் அலங்காரம் பண்ணியிருக்காங்கன்னா அது தரிசனம் செய்வதற்குண்டான எல்லா கவனமும் செலுத்த வேண்டும். அனாவசியமாக மற்ற விஷயங்களை பற்றியோ, ஆலயத்தை பற்றியோ, ஆலயத்தில் ஏற்படக்கூடிய சிறப்பான ஏற்பாடுகளை பற்றி பாராட்டுவதும் கூட வேண்டாம். அதில் இருக்கக்கூடிய குறைபாடுகளை பற்றி கமெண்ட் அடிக்க வேண்டாம். உங்களுடைய தொடர்பு அந்த இறைவனுடன். அதற்காக தான் ஆலயம், ஆன்மா லயிக்கக்கூடிய இடம் ஆலயம். ஸோ முழு கவனமும் நம்மளுடைய பிரார்த்தனையை எப்படி இறைவனிடம் செலுத்தப் போகிறோம். ஏற்கனவே நம் கடமையாக நாம் செய்த பிரார்த்தனைகள் நிறைவேறியதனுடைய ஆனந்த வெளிப்பாடாக அவருக்கு நன்றி செலுத்தும் நம்மளுடைய கடமையை கருத்தும் கண்ணியமாகவும் கவனமாகவும் நம்ம அதில் முக்கியத்துவம் காட்டணும். ஸோ பாரம்பரிய உடையை சொன்னேன், ஏதாவது பழ வகைகளோ பூ வகைகளையோ சொன்னேன், சுவாமி கிட்டேருந்து அருளை பெறுவதற்காக முனைவனம் சொன்னேன். இல்லை விபூதி, குங்குமம், சந்தனம், மஞ்சள், அது பிரசாதங்கள்லாம் வழங்கப்படும். நம்ம அர்ச்சனை செஞ்சோம்னா அந்த நிர்மால்ய பிரசாதத்தை நம்ம கொடுப்பாங்க, நிவேதனம் செய்யப்பட்டதை கொடுப்பாங்க. அதை எப்படி கையாள வேண்டும் என்பதை பற்றி நம்ம கவனமாக, இந்த விபூதியை வாங்கி சில பேர் என்ன பண்ணுவாங்க, கையில் மாற்றிக்கலாமா வேண்டாமா, இடது கையில் போட்டுக்கலாமா வேண்டாமா, இந்த டவுட்ஸ் எல்லாம் வரும், இந்த சந்தேகங்கள்லாம் வரும். இறைவன் நமக்கு பஞ்ச இந்திரியங்கள் கொடுக்கிறார், இரண்டு கண்களையும் தருகிறார், எல்லா விதமான இதுல போட்டு இது இது இடது கையில போடுறதுனால எது தோஷம் ஏற்படுகிறதாங்கிறது சாஸ்திரோக்தமாக சொல்லப்படவில்லை. சுவாமி கிட்ட நம்ம பக்தியோட இப்படி தானே வாங்கிக்கிறோம். இப்படி ஒரு கை கீழே இன்னொரு கை வச்சு பக்தியோட ஸ்ரத்தையோட வாங்கி கொண்டு அதை விபூதியாக இருந்தால் அப்படியே நெற்றிக்கு இட்டுக்கொண்டு நல்ல தலை உயர்த்தி இட்டுக்கொண்டோம்னா அது மிச்சம் மீதி இல்லாமல் எல்லாம் நம்ம உடம்புலயே விழுந்துரும். சும்மா இப்படி குனிஞ்சிக்கிட்டு இப்படி ஈசினோன்னு வச்சுக்கோங்க, நம்ம இட்டுண்டது போக மீதி தரையில விழும், அது மேலேயே நம்ம நடந்து போவோம். அது மாதிரியான ஒரு பெரிய தோஷத்தை செய்யவே கூடாது. கொஞ்சமா எடுத்துண்டு சின்னதாக கண்ணுக்கே தெரியாத மாதிரி போட்டு வச்சுண்டு அப்படி வாயில போட்டுக்கிறது, தொப்பையில தடவிக்கிறது, அதையும் செய்யக்கூடாது. சின்னதாக எடுத்து இட்டுண்டு இல்லை இட்டுக்கவே இட்டுக்காம மேக்கப் கலைஞ்சிரும்னு நினச்சிண்டு அந்த விபூதியை வந்து அப்படி அப்படி தட்டி விட்டுட்டு அந்த துவாரபாலகர் மண்டையில் தட்டிட்டு சுற்றி வரும்போது அந்த நகிஷி ஒர்க்லாம் பண்ணியிருப்பாங்க, நகாஸ் வேலையெல்லாம் பண்ணியிருப்பாங்க ஆலயங்களில். படிப்படியாக இருக்கும், ஒரு தாமரை போல இருக்கும், என்னென்னமோ டிசைன்லாம் போட்டு அழகாக அந்த ஆலயத்தை அமைச்சிருப்பாங்க. அந்த எங்கே இடத்துல தட்டுனா சௌரியமாக இருக்குமோ அந்த இடத்துல தட்டிட்டு போகக்கூடாது. அந்த காலத்தில் கட்டின கோவில்கள் ராஜாக்கள் கட்டினதாக இருந்தாலும் சரி, இப்போ இருக்கக்கூடிய நகரவாசிகள் எல்லாரும் சேர்ந்து ஒரு கமிட்டி அமைத்து அதை செய்தாலும் சரி, பக்த கோடிகள் சமாஜம் செய்தாலும் சரி, வேற ஒரு நிர்வாகம் நடத்தினாலும் சரி, தனிநபர் நடத்தினாலும் சரி, அந்த ஆலயத்தினுடைய முழு பொறுப்பு, அதனுடைய சுத்திகரணம், அதனுடைய மேம்பாடு, அதனுடைய அழகு, அதில் நமக்கும் பொறுப்பு இருக்கிறது. அற்புதமான அனுபவத்தை ஆனந்தமாக பகிர்ந்து கொள்ளும் நான் உங்கள் மஞ்சுநாத் குருக்கள். தொடர்ந்து பூஜை செய்யும் பொழுது செய்ய வேண்டியவை செய்யக்கூடாதவையை பற்றி பார்த்துக் கொள்கிறேன்.